Minjur supreme power tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு பத்து முதல் பதினைந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
இரண்டு தரப்புகளுடைய பேசி ஒருவரோட சுமூகமான ஒரு சூழல் ஏற்பட வேண்டும் என்று ஒரு பாலமாக செயல்படுகின்ற சங்கத்தோடு அனைவருக்கும் மீண்டும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு யாரும் விரோதி இல்லை, உங்களுக்கு உங்களுக்குள்ளே தான் விரோதி. நிறைய விஷயம் இடங்கள் நின்று போது கேஸ் வருது. என்னையா பிரச்சனைனா, இந்த கமிஷன், இந்த தரகர் அந்த தரகர் ரெண்டு தரகரும் சேர்ந்து பண்ண பிரச்சனைக்கு தான் அதிகமாகி உங்களுக்குள்ளே தான் நீங்க வந்து வீழ்ச்சி அடைக்கிறீங்க. ஒளிமறை ஒளிமறைவான ஒரு ஒரு சிலர், எல்லாரும் குறை சொல்ல வரல, ஒரு சிலர் ஒரே டைம்ல ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஆசைப்பட்டு பத்து வியாபாரத்தை பத்து லட்சம் இழந்து போயிட்டு நிறைய பேரை நான் பார்த்திருக்கிறேன். ஏன்னா ஒரு வக்கீலான்றதுனால முட்டை கோழியை ஒரே வாட்டி அறுக்காம ஒரு ஒரு ஓனர் ஒருத்தர் பிடிச்சி வச்சிருப்பீங்க. அந்த ஓனரை வச்சு இன்னும் பெரிய பெரிய தொழிலதிபர்கள்லாம் போயிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி போக தேவையில்ல, யாரும் நம்ம சண்டை கூட போக தேவையில்ல. ஒற்றுமையோடு இருந்து எல்லாருக்கும் நல்லது செய்வது கூறிக்கொண்டு நல்லது ஒரு வாய்ப்பை கொடுத்த அன்பு நெஞ்ச உங்களுக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
இவர் வந்து பொன்னேரியில் இருக்காரா? பொன்னேரி இருக்கிற பகுதியில் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னா இவர் தான் கான்டாக்ட் பண்ணணும். மீஞ்சூரில் இருக்கிறாரா, இவர் தான் கான்டாக்ட் பண்ணணும். அந்த மாதிரி ஒரு சூழல் உருவாச்சுன்னா கொஞ்சம் வருங்காலத்தில் ஃபுல்லாகவே ரியல் எஸ்டேட் அதிகமாகிடும். இப்போ கம்மியாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. நீங்கள் வந்து ஒரு உங்களுக்குள்ள என்னை தெரிஞ்சு சொல்லி நான் தப்பாக மன்னிச்சுங்க, உங்களுக்குள்ளே வந்து எந்த ஒரு கருத்து வேறுபாடு இல்லாமல் இந்த தொழில் செஞ்சால் உண்மையிலே டெவலப் ஆகும். ஏன்னா முன்னொரு காலத்தில் ரொம்ப குறைவாக பண்ணாங்க. அப்போ பண்ணவங்கலாம் பார்த்தா இன்றைக்கி பெரிய ஆள் ஆகிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து நிறைய பண்ணுறாங்க. ஆனால் நிறைய நம்மகிட்ட காசு இல்லை. இங்கே இருக்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத தான் நம்ம உட்காந்துக்கிறோம். இனி ஒன்றுமே இல்லாத உட்காந்து இந்த சங்கத்து மூலமாக இன்னும் ஒரு ஓரிரு ஆண்டில் டெவலப் ஆகணுன்றது தான் என்னுடைய ஆசை. நீங்கள் எல்லாம் நல்லா இருந்தாக்கா நாங்கெல்லாம் நல்லா இருக்க போகிறோம், மக்கள் எல்லாம் நல்லா இருக்க போகிறாங்க. ஏன்னா உங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையோட எந்த பார்ஷியாலிட்டி இல்லாமல் அன்பாக பாசமாக அந்த தொழில் செய்யுங்கன்னு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி.
வருவார். நிகழ்ச்சிக்காக.
உங்களுக்கு நல்ல பல கருத்துக்களை எடுத்துரைக்க வருகின்றுள்ள திமுக கழகத்தை சேர்ந்த நகர கழக செயலாளர் பாசமிகு ரவிக்குமார் அண்ணன் அவர்களே, நல்ல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கும் துணைத் தலைவர், தற்போதைய துணைத் தலைவர் விஜயகுமார் அவர்களே, அதே போல் இந்த சங்கத்தின் சட்ட ஆலோசகராக நல்ல பல கருத்துக்களை வழங்கி அமர்ந்திருக்கும் தம்பி ராசா அவர்களே, மற்றும் இந்த சங்கத்திற்காக அயராது பாடுபட்டு இந்த நிகழ்ச்சியை தொகுத்துரைத்திருக்கும் தலைவர், பொருளாளர், செயலாளர் மற்றும் அவரோடு இணைந்து பணியாற்றிய சங்க நிர்வாகிகள், அதேபோல் இங்கு மேடையிலே மற்ற அமர்ந்திருக்கும் அனைத்து சிறப்பு அழைப்பாளர்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சங்கமானது இன்றைக்கு நீண்ட காலம் கழித்து ஆரம்பித்திருந்தாலும் நல்ல முறையில் செயல்பட வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைக்கு இந்த சிந்தனையில் நாம் இதை தொடர்ந்திருக்கிறோம். காரணம் என்னவென்றால், பல நம்ம நமக்கு நம்மிடையே பல இதெல்லாம் நடந்திருக்கிறது என்றால் நாம் மற்றவரிடம் சென்று இதை நியாயப்படுத்துவதை விட நம் சங்கத்தின் தலைவர்களிடத்திலே நாம் சொல்லி நமக்குள்ளே நாம் ஒரு நியாயத்தை நியாயப்படுத்திக் கொள்ள இந்த சங்கம் உறுதியாக பயன்படும் என்பதை தருணத்தில் தெரிவித்துக் கொண்டு, இன்றைய காலத்திலே ஒரு நம்ம விஜயகுமார் சொன்ன மாதிரி முன்னெல்லாம் ஒரு நிலம் விற்கிறாங்க வாங்குறாங்கன்னா யாருக்கும் தெரியாது. ஆனா இன்னைக்கு ஒரு இடம் சேல்ஸ்ன்னு சொன்னா நூறு பேர் இட்டு போயிட்டு அந்த நிலத்தை காட்டுறான். வாங்குற ஒருவர் தான், விற்கிற ஒருவர் தான். ஆனா அதை காட்டுறவங்க நூறு பேர் இருக்காங்க. ஆனா நமக்குள் நாம் யார் மூலமா யாருக்கு எது முடிஞ்சாலும் நமக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் அந்த தொகை சிறிதாக இருந்தாலும் நமக்கு நாம் பங்கீடு செய்து கொண்டு எந்த ஒரு அவப்பெயரும் நம் சங்கத்திற்கு ஏற்படுத்தி தராமல் நமக்குள் நாம் நல்ல முறையில் இந்த சங்கத்தை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இத்தருணத்தில் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு.
அல்லது நம்மள மாதிரி வியாபாரியாக இருந்திருக்கலாம். அவருடைய அனுபவத்தை நமக்கு வழங்கி நாம் எந்த வகையிலும் சோர்ந்து போகாதபடி ஒருவருக்கொருவர் மனம் கசந்து
அப்படிங்க பண்ண.
அனைவரும் மீண்டும் ஒரு முறை கரங்களை எழுப்பி நம்மளுடைய சங்கத்தை வாழ்க.